ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நவம்பர் பதினாலாம் தேதி. இன்றைக்கி ஆஹா கல்யாணம் சீரியலில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ ஃபாரினர்ஸ் மாதிரி மாறுவேடம் போட்டுட்டு கோடீஸ்வரி, ராஜலக்ஷ்மி, மகா, ஐஸ் இவங்க நாலு பேரும் வந்து அந்த என்ஜிஓ ஆர்கனைசேஷனுக்கு போயிருக்காங்க இல்லையா? அங்கே இருக்கிற அந்த ஆஃபீஸர் மேனேஜர் அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு உண்மை தெரிஞ்சிருக்குன்றதுனால தான் இவங்க வந்து அங்கே போயிருக்காங்க. இப்போ அவரோட ரூம்லேருந்து ஆதாரத்தை எடுக்கணுன்றதுக்காக அங்கேருந்து செக்யூரிட்டிகிட்ட வந்து பேசி பணத்தை கொடுத்து ஏற்பாடு பண்ணி வச்சிருக்காங்க கோடீஸ்வரி. இப்போ அந்த செக்யூரிட்டி என்ன பண்ணுறாங்க, இவங்களை வந்து ஒரு ஹாலில் வந்து உட்கார சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் இங்கே வெயிட் பண்ணுங்க, சார் வந்து லஞ்சுக்கு போனதும் நான் வந்து உங்களை உள்ளே போக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோடீஸ்வரி என்ன சொல்லிடுறாங்க, நீங்கள் மூணு பேரும் அந்த ஹாலில் உட்காருங்க, நான் இங்கேயே நிற்கிறேன் அப்படின்றாங்க. எதுக்குமா அப்படின்றாங்க ஐஸு. ஏய், அந்த ஆள் இந்த பக்கமாக தான் வருவான், அவன்கிட்ட வந்து ரூம் சாவி எடுத்தால் தான் நம்ம ரூம்குள்ளாரே போக முடியும், புரியுதா, நான் சொல்கிறத மட்டும் செய்யிப்போ அப்படின்றாங்க. இப்போ அந்த ரூமுக்கு வெளியில இருக்கிற ஹாலில் வந்து ராஜலக்ஷ்மி, மகா, ஐஸ்வர்யா மூணு பேரும் உட்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி வந்து செக்யூரிட்டி வந்து வெளியில நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கு பக்கத்துல வந்து கோடீஸ்வரி ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. அவரு உள்ளார ரூம்ல வேலை பார்த்துட்டே இருக்காரு. எப்படா அவங்க வெளியில வருவாங்க அப்படின்ற மாதிரி இவங்க மூணு பேரும் இங்க வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. இங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா அனாமிகாவும் விஜயும் இந்த மாதிரி கௌதம் வந்து பணத்தை எடுத்த விஷயத்த தாத்தா பாட்டி அவங்க கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. பக்கத்துல வந்து காயத்ரியுமே இருக்காங்க. இந்த கௌதம் கொஞ்சம் கூட திருந்தவே மாட்டானா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. விஜய்க்கு என்ன தோணிட்டு இருக்குன்னா, நம்ம சொல்லி தானே வந்து கௌதம் வந்து இந்த மாதிரி பண்ணா இப்போ அவன் மாட்டுற மாதிரி ஆகிடுச்சு அப்படின்ற மாதிரி விஜய்க்கு வந்து தோணிட்டு இருக்கு. ஆனா இப்ப இது எல்லாமே அனாமிகாவோட பிளானு அப்படின்றது வந்து இன்னும் யாருக்குமே தெரியல. கௌதம் வந்துட்டு இருக்கானா அப்படின்னதும் ஆமா அப்படின்றாங்க. அப்புறம் கௌதமும் வந்துடுறாங்க. என்னாச்சு அப்படின்னதும் உடனே தாத்தாவும் பாட்டியும் திட்டுறாங்க, நீ எல்லாம் கொஞ்சம் கூட திருந்தவே மாட்டியா, உனக்கு ஒரு முக்கியமான பொறுப்பை கொடுத்தா நீ என்னன்னா வந்து பணத்தை எடுத்திருக்க அப்படின்னா நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியல அப்படின்னதும் அனாமிகா சொல்றாங்க, இன்டீரியர் டிசைனருக்கு வந்து கொடுக்க வேண்டிய அஞ்சு லட்ச ரூபாய் பணத்தை நீங்க தான் கேபின்ல இருந்து விஜயோட கேபின்ல இருந்து எடுத்து உங்க கேபின்ல வச்சதை அங்க ஆஃபீஸ்ல இருக்கவங்க பார்த்துட்டாங்க, அவங்க வந்து சாட்சியோட சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரி அனாமிகா வந்து சொல்றாங்க. நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியல, நான் எப்போ எந்த பணத்தை வந்து எடுத்தேன் அப்படின்னதும் சித்ரா வந்து மாடியில இருந்து இறங்கி வராங்க. நான் சொல்றேன், உனக்கு வந்து வர வர ஞாபக மறதி வந்து அதிகமாயிடுச்சு, இந்தா நீ எடுத்ததா சொன்னா அந்த அஞ்சு லட்ச ரூபாய் பணம்னு சொல்லிட்டு அதே கவரை வந்து அனாமிகா கையில வந்து கொடுக்குறாங்க. என்னடா நீ நீ தானே வந்து விஜய் வந்து கேர்லெஸ்ஸா பணத்தை வந்து அப்படியே கேபின்லேயே வச்சுட்டு போயிட்டான்னு சொல்லிட்டு என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்து பீரோல வந்து வைக்க சொன்னேன், இப்போ உனக்கே அது மறந்து போச்சா அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா வந்து கேட்குறாங்க. அனாமிகாவுக்கு வந்து ஐயோ அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏன்னா வந்து ஒரு ஃப்ராடுக்கு தானே இன்னொரு ஃப்ராடை பற்றி நல்லா தெரியும். அப்புறம் வந்து அனாமிகாவுக்கு வந்து தெரிஞ்சு போயிடுது, போச்சு சித்ரா அதை கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்ற விஷயம் வந்து தெரிஞ்சிடுது. உடனே சித்ரா வந்து சொல்கிறாங்க, என்ன ஏதுன்னே தெரியாமல் எப்போ பார்த்தாலும் கௌதமியே எல்லாரும் வந்து தப்பு சொல்லிட்டு இருக்கீங்க, விஜய் வந்து கேர்லெஸ்ஸாக பணத்தை வச்சிருந்தான்னு சொல்லிட்டு தான் கௌதம் வந்து அதை எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட கொடுத்து பத்திரமா வைக்க சொல்லி சொன்னா, இப்போ என்னன்னா எல்லாரும் கௌதமியே வந்து திட்டுறீங்க, எப்போ பார்த்தாலும் எல்லாரும் கௌதமே திட்டுறது கொஞ்சம் கூட சரி கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த சூர்யா பண்ண தப்புனால தான் வீட்டில் இருக்கிற எல்லாருமே வந்து குழம்பி போயிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வழக்கம் போல் சூர்யா மேலே தூக்கி போட்டுறாங்க சித்ரா. அதுக்கப்புறம் தாத்தாவும் பாட்டியும் முக்கியமான பொறுப்பை உங்ககிட்ட ஒப்படைச்சிருக்கோம், பார்த்து பொறுப்பாக நடந்துக்கோங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காயத்ரியுமே போயிடுறாங்க, விஜயும் கௌதம் ரெண்டு பேரும் போயிடுறாங்க. அனாமிகா வந்து திரு திருன்னு முழிச்சுட்டு நின்றுட்டு இருக்காங்க. அப்போ சித்ரா வந்து சொல்றாங்க, அனாமிகா இது எல்லாமே உன்னோட வேலை தான், எனக்கு வந்து நல்லா தெரியும். நீ வந்து என்ன தோக்கடிக்கணும்னு முயற்சி பண்ணா அதுக்கு ஒரு ஜென்மமே எடுத்து வரணும். நீ வந்து படிச்ச ஸ்கூல்ல நான் வந்து ஹெட் மாஸ்டர் அப்படின்ற லெவலுக்கு வந்து சித்ரா வந்து அனாமிகாட்ட வந்து சொல்லிட்டு போறாங்க. இனிமே ஏதாவது பிளான் பண்றதா இருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா யோசிச்சு பண்ணு சரியா அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அதுக்கப்புறம் கௌதம போய் திட்டுறாங்க, ஏண்டா அறிவு கெட்டவனே, நான் வந்து ஒரு விஷயத்த உன்கிட்ட பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வேற ஒரு விஷயத்துக்கு நான் வந்து ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தேன், நீ என்னன்னா எல்லாத்துலயும் சொதப்பி வைக்கிற அப்படின்னதும், அம்மா நான் எதுவுமே பண்ணலம்மா, அந்த விஜய் தாம்மா வந்து சொன்னா என் மேலே ஏதாவது ஒரு தப்பு வர மாதிரி பண்ணிட்டு நீயே எம்டி ஆயிடுன்னு சொன்னா, ஆனால் இப்படி பண்ணுவான்னு நான் எதிர்பார்க்கல அப்படின்றாங்க. எல்லாமே இந்த விஜய் அனாமிகா வந்து பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னது, இல்லைம்மா எனக்கு ரொம்ப விஜய் பண்ணிருப்பான்னு தோணல, எல்லாமே அனாமிகா பிளான்னு தோணுது அப்படின்னு சொல்றாங்க. எது எப்படி இருந்தாலும் இப்போ கொஞ்சம் ஏமாந்துருந்தா அவ்வளோதான், உன் மேலே தானே பழி வந்திருக்கும். நல்ல வேலையாக ஆஃபீஸில் இருக்கவங்க எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, இந்த மாதிரி உன்னோட கேபினுக்கு வந்து எல்லாரும் போயிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் பண விஷயம் எனக்கு தெரிஞ்ச வந் தெரிய வந்தது. உடனே அங்கேருந்து அந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட கொடுக்க சொல்லி சொன்னேன். உனக்காக நான் என்னெல்லாம் பண்ண வேண்டியது இருக்குது, ஆனால் நீ வந்து இவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருக்க. இந்த சூர்யா வந்து இங்கே வர்றதுக்குள்ளார நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணியே ஆகணும், நீ வந்து எம்டி ஆகியே ஆகணும், இல்லைன்னா அவ்வளோதான் எல்லாமே தலைகீழாக மாறிடும், கொஞ்சமாவது உருப்படியாக ஏதாவது செய்யப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா வந்து கௌதம திட்டுறாங்க. அங்கே ஆஃபீஸில் வெயிட் பண்ணிட்டு இருக்கிற அந்த நாலு பேரும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த மேனேஜர் வந்து சாப்பிட்றதுக்காக வெளியில் எழுந்து வராங்க. கோடீஸ்வரி அவங்க மேலே மோதுற மாதிரி மோதுறாங்க. அவங்க பாக்கெட்லேருந்து அந்த ரூம் சாவியை வந்து எடுத்துடுறாங்க. எப்படி இந்த மாதிரிலாம் எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜலட்சுமி வந்து கேட்கும்போது அதெல்லாம் திறமை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்க நாலு பேரும் யாருன்னு சொல்லிட்டு கேட்கும்போது அந்த செக்யூரிட்டி வந்து டொனேஷன் கொடுக்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ சமாளிச்சு விட்டுறாங்க. இவர் அப்போ அந்த பக்கம் போனதும் இந்த பக்கம் ஒரு ரூமில் போய் எல்லாமே தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ வழக்கம் போல் கோடீஸ்வரிக்கும் ராஜலட்சுமிக்கும் சின்ன சின்ன வாக்குவாதம் வந்துட்டு இருக்கு. ஐஸ்வர்யாவுக்கும் இவங்க ரெண்டு பேரும் சமாளிக்கிறதே பெரிய வேலையா இருக்கு. இப்போ ஏதாவது டீட்டெயில்ஸ் கிடைக்குமான்னு சொல்லிட்டு எல்லாருமே தேடிட்டு இருக்காங்க. இங்க வீட்டுல தாத்தாவும் பாட்டியும் புலம்பிட்டு இருக்காங்க. இந்த சூர்யா வந்து இப்படி ஒரு விஷயத்த பண்ணதுனால வீட்டுல எல்லாரும் டென்ஷனா இருக்காங்க. இதுல இந்த கௌதம் விஜய் பிரச்சனை வேற ஒரு பிரச்சனையா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது விஜய் பத்தின உண்மையை தெரிஞ்சுட்டு வரேன்னு போன ராஜலட்சுமியும் ஃபோன் பண்ணா எடுக்கவே மாட்டேன்றா, எனக்கு என்ன பண்றதுனே புரியல, ஒரு மனசுக்கு நிம்மதியே இல்லாம இருக்கு அப்படின்னு தாத்தா சொல்லிட்டு இருக்கும்போது அழகி வந்து அங்க வராங்க. என்னடா என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இல்லை சூர்யாப்பாவும் மகா அம்மாவும் எனங்களாம் தான் வந்து சண்டை போடுறாங்க, அதனால வந்து நான் அவங்கெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு விஷயத்த வந்து சொல்கிறேன், எனக்காக நீங்கள் அதை பண்ணணும் அப்படின்னதும் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை ஆசிரமத்தில் நான் வந்து எல்லாரோடையும் இருப்பேன், அங்கே கொஞ்சமாக சாப்பிட்டாலும் நான் வந்து சந்தோஷமாக இருப்பேன், இங்கே உனக்கு அப்பா அம்மா சாப்பாடு எல்லாமே கிடைக்கும்னு சொல்லி தான் நீங்கள் கொண்டு வந்து விட்டாங்க, ஆனால் நான் இங்கே வந்ததுலேருந்து இங்கே ஒரே சண்டையாக இருக்குது, அதனால சூர்யாப்பாவும் மகாவும் வர்றதுக்கு முன்னாடி என்னை கொண்டு போய் ஆசிரமத்திலே விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அழகி வந்து சொல்கிறாங்க. உடனே தாத்தாக்கும் பாட்டிக்கும் ரொம்ப எமோஷ்னல் ஆகிடுது. இந்த மாதிரிலாம் பேசக்கூடாதும்மா, உன்னால தான் இந்த வீட்டுக்கு வந்து சந்தோஷமே வந்துச்சு, நீ எங்களை விட்டு போனால் எங்கள் சந்தோஷமும் உன் கூடயே வந்துடும், அதனால இனிமேல் இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது சரியா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவும் பாட்டியும் அழகிய சமாதானப்படுத்துகிறாங்க. இங்கே வந்து ரொம்ப மும்முரமாக வந்து ஆதாரத்தை தேடிட்டு இருக்காங்க மகளிர் மட்டும் குரூப்பு. என்ன நடக்குது, அவங்க ஏதாவது கண்டுபிடிக்கிறாங்களான்றதை நாளைக்கு எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.